ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் போடுறேன். அருமையாக அட்டகாசமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஹெல்த்துக்கு பெனிஃபிட்ஸ் உள்ள நான் இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னாக்கா நமக்கு உடம்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி எதுவுமே இருக்காது. நல்ல டைஜஷன் ஆகும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து ரெடியூஸ் ஆகிடும், ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்குண்டான இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், தக்காளி 1.5 கிலோ கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு வெல்லம் அண்டு புளி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், பெருங்காயம் மஸ்ட் இல்லையா, ஸோ அது பெருங்காயம், காஞ்ச மிளகா. ஏன்னா தக்காளி வந்து புளிப்பு தன்மைன்றவாசி நம்ம சில்லி பவுட்ரு போடுறோம், பெப்பரும் போடுறோம், ப்ளஸ் காஞ்ச மிளகா, ஸோ மூணும் போடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தனியா, கடுகு, சீரகம், வெந்தயம், இது வந்து மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே போட்டு ஒரு அட்டகாசமான ஒரு தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன் பை ஒன்னாலாம் வறுக்க வேண்டாம், எல்லாமே ஒரேடியாக போட்டு வறுக்கணும், ட்ரையாக வறுக்கணும். அதுவும் இப்போ வந்து நான் வறுக்கிறேன் பாருங்கள். கடாய் வச்சுட்டேன், ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போது எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் இங்கே வந்து ஆட் பண்ணிக்கலாம். தனியா போட்டிருக்கேன், அடுத்தது காஞ்ச மிளகா, அடுத்தது பெருங்காயம், சீரகம், கடுகு, வெந்தயம், பெப்பர். ஸோ இது இப்போ நல்லா ரோஸ்டடாக நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். இதை பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன், வாசனையாக இருக்குது. பெருங்காயெல்லாம் நல்லா உபரி ஆகிடுச்சி. இவ்வளோ தான் இது. இப்போ நம்ம ஆற வச்சுட்டு அடுத்தது இது சூட்லேயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா லேட் ஆகும். ஸோ எல்லாமே ஒன்றா போட்டு வறுத்துட்டோம்னாக்கா ஸ்லோவில் வச்சு தான் வறுக்கணும். ஸோ ஒன்றா போட்டு வறுத்தோம்னாக்கா நல்லா இந்த மாதிரி வந்துடும். அடுத்தது பாருங்கள், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு வறுத்துட்டா போகிறோம். ஆறின பிறகு நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு வரும். ஸோ நல்லா பவுட்ரு ஆகிடும். இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது தக்காளி போட்டிருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா மேஷ் பண்ணி நல்லா தொக்கா வர அளவுக்கு நம்ம வந்து பாயில் பண்ணணும். அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல் உப்பு போடுறது மேலே சீக்கிரம் தக்காளி மேஷ் ஆகிடும். புளியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா மூடி வச்சு கிளறி நல்லா தொக்கா வர வரைக்கும் பண்ணணும். இது பாருங்கள், நல்லா பாயிலாகவே கொதிக்குது. என்ன இவ்வளோ தண்ணின்னு பார்க்காதீங்க, இது தக்காளி தண்ணி தான். ஸோ கெடாது, தக்காளி கெடாது. ஏன்னா தண்ணி ஊற்றினோம்னாக்கா தக்காளி ஊறுகாய் கெட்டுன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி கிடையாது. புளி போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், இந்த தக்காளி தண்ணி விடுது இல்லையா, ஸோ அதுதான் இது. இது நல்லா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இந்த தண்ணி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வருது நமக்கு நல்லது தான் அது. ஸோ அது கெடுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இது ட்ரை ஆன பிறகு கொஞ்சம் நம்ம ஆற வச்சுட்டு நம்ம பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி அரைச்சிக்கணும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இது பாருங்க, இது நல்லா வந்து இந்த தக்காளி ஒரு சாறு இறங்கி திக்னஸ் கொடுத்துருச்சு. நல்லா தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி திக்னஸ் கொடுத்துருச்சு பாருங்கள். ஸோ இது போதும். இப்போ நான் இதை ஆற வச்சுட்டு இதை அரைக்கணும், பேஸ்ட்டாக அரைக்கணும். ஸோ இதை ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வு.
மறுபடியும் அதே கடாய் வச்சு கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதே கடாயில் தாளிச்சிக்கலாம். இந்த கடாயை வச்சு இப்போ ஆன் பண்ணியிருக்கேன். ஸ்லோ பண்ணிவிட்டு தாளிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதை பாருங்கள், பேஸ்ட்டு தக்காளி புளி உப்பு போட்டு வதக்கணும் இல்லையா, அது வந்து இப்போ பேஸ்ட்டு அது மாதிரி அரைச்சிருக்கேன். மசியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பவுட்ரு அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த பவுட்ரு வந்து நல்லா மயமையாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கையில் எடுத்து பார்த்தாக்கா நர நரன்னு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அரைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிக்க வச்சுருக்கேன். இது முதல்ல வந்து நம்ம இதை தாளிச்சிட்டு இந்த ஊற்றி சில்லி பவுட்ரு மட்டும்தான் போடணும். சில்லி பவுட்ரு வெல்லம் தான் போடணும். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் இந்த பவுட்ரு போடணும். ஏன்னா பவுட்ரு ஆல்ரெடி எல்லாமே ரோஸ்டட் பண்ணது தான். கடுகு போட்டு தாளிச்சிட்ட பிறகு தாளித்து கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இது தக்காளி சாஸ் ஊற்றினோம்னாக்கா மேலெல்லாம் செதுரும். இப்போ நல்லா ரோஸ்டட் ஆகிடுச்சு, நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி இதை ஊற்றினேன். இது பாருங்கள், செதறவே இல்லை. ஏன்னா ஆறிடுச்சு இல்லையா, ஸோ செதறாது. அந்த மாதிரி ஆற வச்சு செய்யுங்க, அதான் நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது சில்லி பவுட்ரு, சில்லி வீட்டு மிளகாத்தூள் உண்டு இல்லையா, இது ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அண்டு வெல்லம் ஒட்டிக்கிச்சு. ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோவில் நல்லா கொதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் வாசனைலாம் போன பிறகு அதுக்கப்புறம் இந்த மசாலா பவுட்ரு நம்ம சேர்த்துக்கணும். கொதிக்குது பாருங்கள், இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு இந்த பவுட்ரு போட்டு நம்ம கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். அதில் எப்போவுமே நம்ம ஸ்லோவில் வச்சு தான் நம்ம பாயில் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் ஃபுல்லாக வச்சிடக்கூடாது, அடி பிடிச்சிரும். அப்புறம் ஊறுகாவுடைய டேஸ்ட்டு எல்லாமே போயிடும். ஸோ அதனால் எப்போயுமே ஸ்லோவில் வச்சு தான் கிளறிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போ நான் நல்லா கிளறி விட்டுருக்கேன். இது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது, இன்னும் நல்லா வரணும். வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், நல்லா ஓரத்தில் நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது எப்படியும் ஒரு 2 மந்த்ஸ் தாராளமாக வரும். ஸோ நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது இன்னும் நல்லது நமக்கு. வெளியே வச்சா ஏன்னா வெயில் டைம் இல்லையா, ஸோ கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிங்கனாக்கா தேவையானப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எடுத்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து போட்டு லஞ்சுக்கு டிஃபனுக்கு எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், செய்யலாம். என்ன அவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன் நான், எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட் உள்ள இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் டொமேட்டோ பிக்கர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.